வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 full model question answer full books PDF வந்து release by Vetri IAS Academy வெளியிட்ட ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபும் நம்ம வந்து இலவசமாக கொடுத்துருக்கோம்.
இந்த
அதாவது 6th 7th 8th 9th இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிடிஎஃப் வந்து இந்த அதாவது வெற்றி IAS academy வெளியிட்ட எல்லா பிடிஎஃபும் நம்ம மொத்தமாக வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்கோம்.
அங்கேயே
இந்த பிடிஎஃப் எல்லாத்தையும் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுற இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுவும் வாத்தியம் தான். இதே மாதிரி இருக்கு வேற ஒண்ணும் இல்லை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Google Drive link கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th 7th 8th அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது உள்ள வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எது தேவையோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். ஈஸியாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ரொம்ப முக்கியமானதான். ஸோ இந்த லிங்க் வீடியோக்களை கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்களை கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வெப்சைட்டில் நிறைய லிங்க்ஸ் வந்து நம்ம இதுவுமே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஒன் டைம்.
ஆ
ஓகே, நம்ம இந்த வீடியோ எப்படி தான் இருக்கும் லைக் பண்ணிக்காங்க.
போதும்.